திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். சிவமே தவம் தவமே சிவம். சொக்க வைக்கும் சொக்கநாதர் திருவடிகள் போற்றி போற்றி. கார்த்திகை மாதம் மூன்றாவது திங்கட்கிழமையாகிய சோமவாரம் அன்று எதிர்வரும் 2.12.2024 அன்று அந்த சோமவாரத்தில் மதுரை கோச்சடையில் அமையப்பட்டுள்ள தொன்மையான பழமையான அற்புதமான ஒரு சிவாலயம், அடியார்கள் அதிகமாக கேள்விப்படாத ஆலயங்களை நோக்கி பயணப்படுகிறோம். ஒவ்வொரு ஆண்டும் இந்த கார்த்திகை சங்காபிஷேகத்தில் ஒரு 3 சோமவாரத்துக்கு சங்காபிஷேகம் பண்ணுவோம் ஒவ்வொரு ஆலயமாக. அந்த வகையில் கோச்சடையில் அமையப்பட்டுள்ள அருள்மிகு அங்கையர்கண்ணி அம்மன் உடனுறை அருள்மிகு சொக்கநாத பெருமானுடைய ஆலயத்தில் அடியார்கள் சூழ எம்பெருமான் சிவபெருமான் திருவருளால் பேரருளால் சங்காபிஷேகமும் மற்றும் 108 மூலிகை பொடிகளால் நன்னிராட்டு பெருந்திருவிழாவும் நடைபெறவிருக்கிறது. அடியார்களே வாருங்கள் வாருங்கள் என்று அழைக்கிறோம். அந்த ஆலயம் அடியார்கள் வரும் வழி மதுரை ஆரப்பாளையத்திலிருந்து காளவாசல் வழியாக சோழவந்தான் செல்லும் சாலையில் கோச்சடை என்ற ஊரில் அமையப்பட்டுள்ள அருள்மிகு முத்தையாசாமி, பிரபலமான முத்தையாசாமி அருகே கோச்சடை பஸ் நிறுத்தம் இருக்கிறது, பேருந்து நிறுத்தம். அதன் எதிர் திசையில் எதிர்பகுதியில் சென்றால் சிறிது தூரத்தில் அருள்மிகு அங்கயற்கண்ணி உடனே சொக்கநாத பெருமானுடைய ஆலயம் காணலாம். இந்த ஆலயம் பிரம்படி விட்டதாக கூறப்படுகிறது. பிட்டிக்கு மண் சுமந்த ஆலயம் வந்து கிட்டத்தட்ட நம்ம ஆரப்பாளையம் கிராஸ் ரோட்ல இருக்கிறது. அந்த வகையில் இந்த மீனாட்சி சொக்க, அதாவது அங்கயற்கண்ணி உடனே சொக்கநாத பெருமானுடைய ஆலயத்தில் அடியாறு சூழ சிறப்பான முறையில் மாலை 4 மணி முதல் 8 மணி வரைக்கும் அடியார் சூழல் நடைபெற வைக்கிறது. சங்காபிஷேகம் 108 மூலிகை பொடிகள் அபிஷேகம் நடைபெறும். அடியார்களை வாருங்கள் வாருங்கள் என்று அழைக்கிறோம். சிவாய நமக. திருச்சிற்றம்பலம். திருச்சிற்றம்பலம். சிவமே தவம் தவமே சிவம். சொக்க வைக்கும் சொக்கநாதர் திருவடிகள் போற்றி போற்றி. அந்த வகையில் இன்று கார்த்திகை மாதம் சோமவாரம் திங்கட்கிழமை, மூன்றாவது திங்கட்கிழமை சங்காபிஷேக நிகழ்வு ஆலவாய் அருட்பணி மன்றத்தின் மற்றொரு நிகழ்வாக அறியப்படாத ஆலயங்களை நோக்கி சென்று வருகிறோம். அந்த வகையில் மதுரை மாவட்டத்தில் உள்ள சுற்றியுள்ள ஒரு அற்புதமான ஒரு திருத்தலமாகிய கோச்சடை, மதுரை மாவட்ட கோச்சடை என்ற ஊரில் அமர்ந்த அருள்பாலிக்கும் அற்புதமான ஒரு திருத்தலம் அருள்மிகு அங்கயற்கண்ணி உடனே அருள்மிகு சொக்கநாத பெருமானுடைய ஆலயத்தில் இன்று அடியார்கள் சூழ சங்காபிஷேகமும் 108 மூலிகை பொடிகளால் நன்றிநாட்டு பெருந்திருவிழாவும் நடைபெற்று வருகிறது. அந்த வகையில் இந்த ஆலயம் எங்கே இருக்கிறது என்றால் மதுரையிலிருந்து ஆரப்பாளையம் காளவாசல் வழியாக சோழவந்தான் செல்லும் சாலையில் கோச்சடை என்ற ஊரில் கோச்சடை அருகே முத்தையா சுவாமி கோயில் அருகே கோச்சடை பேருந்து நிலையத்திலிருந்து எதிர் சந்து வழியாக சென்றால் அற்புதமான ஒரு அருள்மிகு அங்கையற்கண்ணியுடைய சொக்கநாத பெருமாளுடைய திருத்தலம் உங்களுடைய திருக்காட்சி கிடைக்கும். அந்த ஆலயத்தில் இன்று அடியார்கள் சூழ சிவசிவா சிவசிவா.
அவருக்குரிய அர்ச்சனைகள் தூப தீப நைவேத்தியம் பண்ண போகிறோம். சாமி தர திறந்தோம் தீபாராதனை பண்ணிட்டு திரும்ப அந்த அபிஷேகம் ஆரம்பிக்கும். 2 நிமிஷம் தான் அபிஷேகம் ஆகும். சரியா?
சிறப்பு வாய்ந்த இத்தலத்தில் அறியப்படாத தலத்தை நோக்கி வந்துள்ளோம். இன்று ஆலவாயர் அருட்பணி மன்றத்தில் கார்த்திகை மாத சோமவார மூன்றாவது திங்கட்கிழமை சங்காபிஷேக நிகழ்வு நடைபெறவிருக்கிறது. அடியார்கள் சூழ
அப்படின்னா அதனால அந்த நேரத்தில் சாமிகிட்ட பிரார்த்தனை பண்ணணும். சாமி வந்து பழம் கையில கொடுக்க வர்றாரு. கொடுக்க போகும்போது என்ன பண்ணணும்? கையை ரெண்டு கையை அடிச்சு அப்படி அவிச்சுக்கணும். சாமி அந்த பழத்தை நாம் யாருக்கும் தரமாட்டேங்குது. அந்த மாதிரி இருக்கணும். பூஜைன்றது அப்படி இருக்கணும். சாமிகிட்ட வந்து பிரார்த்தனையில் அப்படி இருக்கணும். சும்மா வந்தான் எங்க இதெல்லாம் ஒரு வழக்கம் சொல்லுவான். ஒரு எங்க இதெல்லாம் வழக்கம் சொன்னான். ஒருத்தர் வந்து இந்த மாதிரி பூஜை ஆரம்பிச்சார். சுக்லாம் பரதரம் விஷ்ணும்.
அப்படி திரும்பிங்க, அப்படி திரும்பிங்க, அப்படி திரும்பிங்க. அந்த மக்களை அப்படி நிப்பாட்டிருங்க. அங்க அவங்க சேர்ந்துடாம. ஆலவாயர் அருட்பணி மன்றத்தின் மூன்றாவது சங்காபிஷேக திங்கட்கிழமை சங்காபிஷேக நிகழ்வாக அருள்மிகு கோச்சடை ஊரில் உள்ள அருள்மிகு அங்கையற்கண்ணியுடைய சொக்கநாத பெருமான் ஆலயத்தில் 108 மூலிகை பொடிகளை கரைத்து அம்மையப்பருக்கு அபிஷேகம் செய்வதற்காக பெண்ணடியார்கள் வந்து கொண்டிருக்காங்க. அப்படியே இந்த பக்கம் உள்ள திருப்புங்க, உள்ள வாங்க, நீங்க வாங்க, ஓரமா வாங்க, ஓரமா வாங்க, எப்படி வர சொல்லுங்க.
அவங்க போயிட்டு ஃபுல்லாக போயிட்டு சாமி ஃபுல்லாக போயிட்டு வா வாட்ட அப்படி போடுங்க.
வாங்க, அப்படியே போங்க. நீங்கள் அப்படியே எடுத்துங்க, அப்படியே உள்ள போங்க, உள்ள போய் வாங்க.
அம்மா பொறுக்க, பொறுமையா இருங்க, பொறுமையா இருங்க, அவ்வளவுதான். எல்லாம் அப்படியே உட்காரலாம், அமரலாம். உங்களுடைய இடத்துல அமருங்கள். அவரவர் இடத்துல அப்படியே அமர்ந்துருங்க. ஐயா வாங்க, உள்ள வாங்க, வாங்க வாங்க, உள்ள வாங்க. ஐயா வந்துருக்கா, பாத்துக்க கூட வாங்க ஐயா.
மஞ்சள் தானே? மஞ்சள் மஞ்சள்.
நீ பாட்டு போய், நீ பாட்டு போயிட்டே இரு.